அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 11 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக நம்ம 10 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து கொடுத்துட்டோம். இது வந்து 11வது தமிழ் மாதிரி தேர்வு, சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெற்றி நிச்சயம் சார்பில் ஒரு test batch, Tamil test batch வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். யாராவது விருப்பம் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு தமிழில் ஓரளவுக்கு மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணணும், கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து சிலபஸ் வைஸ் வச்சு படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பேட்சில் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். சரி, ஓகே, நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போகலாம். இந்த மாதிரி தேர்வில் டோட்டலாக 100 கேள்விகள் வந்து இருக்கும். ஓகேவா? 100 கேள்விக்கு எத்தனை கேள்வி தெரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். முதல் கேள்வி, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று யார் யாரை கூறினார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிதுன்னு சொல்லிட்டு யார் யாரை சொன்னாங்க? யார் யாரை சொன்னாங்க அப்படின்னா தந்தை பெரியார் காயிதே மில்லத்தை சொன்னார். முல்லையை தொடுத்தாள் என்பது எவ்வகை ஆகுபெயர்? முல்லையை தொடுத்தாள், இந்த இதை பாருங்க. முல்லையை தொடுத்தாள் அப்படின்னா இங்கே முல்லை பூவை தொடுத்தாள்னு சொல்லி வரணும், சரியா? ஆனால் இவங்க வெறும் மொட்டைக்கட்டையாக முல்லையை தொடுத்தாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முல்லை அப்படிங்கிறது முல்லை கொடியை குறிக்கும், ஓகேவா? அதாவது அதன் பொருளுக்கு ஆகி வரிவு தான் இங்கே வந்து ஆகுபெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பொருளாகு பெயர்னு சொல்லுவாங்க. இங்கே பொருளாகு பெயர் ஆப்ஷன் வந்து இருக்கா? கிடையாது. ஆனால் பொருளாகு பெயருக்கு இன்னொரு பேர் முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ முதலாகு பெயர் அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. கீழ்கண்டவர்களில் தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர் யார்? தமிழக அரசவை கவிஞர் யார் இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் தமிழ்நாட்டோட முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கண்ணதாசனும் அரசவை கவிஞராக இருந்தார். அப்போ ஆப்ஷன் ஏவும் ஆப்ஷன் சியும் வரும். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசனின் பிசிராந்தியார் எனும் நூல் என்ன நூல்? அது கவிதையா, இல்லைன்னா உரைநடையா, நாடகமா, சிறுகதையா? இது அப்படின்னா நாடகம் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு நாடக நூல். இது TNPSC already previous கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, சரியா? நாலடியார் எவ்வகை பாக்களால் ஆனது? நாலடியார்ங்கிறது என்ன வகைப்பா? என்ன வகைப்பா அப்படின்னா வெண்பா அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? நாலடியாரை எழுதுனது யாருன்னு நம்மளுக்கு தெரியும், சமண முனிவர்கள் எழுதுனாங்க, ஓகேவா? ஓகே. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் எனும் நூலை இயற்றியவர் யார்? உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் யார் இயற்றினாங்க அப்படின்னா வி. முனுசாமி. பொறுத்துக, ஓரெழுத்து ஒரு மொழி. நைனா என்ன வரும்? நை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இழிவு. நே, நே அப்படின்னா அன்பு. நோ, நோ அப்படின்னா வறுமை. நோ அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் நோய். ஸோ 4 1 3 2 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. ஓகே. ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி எனும் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி எது அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? நெடுந்தொகை, இதெல்லாம் ரொம்ப எளிமையான கேள்வி. நெடுந்தொகை எது அப்படின்னா அகநானூரை குறிக்கும். எந்த நூலின் பல வகையான கப்பல்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? எந்த நூலில் கப்பல்களோட பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? சேந்தன் திவாகரம். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என அறியப்படுபவர் யார்? அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் ஜூல்ஸ் வேர்ன். தற்பவம் என்பது எதை குறிக்கிறது? தற்பவம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், வடமொழியில் இருப்பதை தமிழில் மாற்றி எழுவது தான் தற்பவம் அப்படிங்கிறது. நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நெடி வீசட்டும் அதில் என்று பாடியவர் யார்? யார் பாடுறாங்க அப்படின்னா தேனரசன். பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. காளமேக புலவரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். காளமேக புலவரோட இயற்பெயர் துரைமாணிக்கமா? முதல் கூற்றே தவறாக இருக்கே. காளமேக புலவரோட இயற்பெயர் வரதன் அப்படிங்கிறதா வரும். ஸோ முதல் கூற்று தவறு. மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்பட்டார். இது சரி. சித்திரமடல் என்பது இவரது நூலாகும். சரி. அப்போ வந்து பாருங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க, எது தவறுன்னு கேட்குறாங்க. ஒன்று மட்டும் தவறு. நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் வாழ்க்கை நிகழ்வுகள் எங்கு வரையப்பட்டுள்ளன? சுந்தரோட வாழ்க்கை நிகழ்வுகள் எங்கே வரையப்பட்டிருக்குது? எங்கே வரையப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டால் தஞ்சை பெரிய கோவிலில் வரையப்பட்டிருக்குது. மாதவிக்கு எங்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது? மாதவிக்கு பூம்புகார் சிற்ப கலைக்கூடம். ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதி எவ்வாறு அழைக்கப்படும்? எவ்வாறு அழைக்கப்படும்? முதநிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாழும் மக்களுக்கு கண்கள் போன்றவை என்று திருவள்ளுவர் கூறுவது என்ன? வாழ்கிற மக்களுக்கு கண்கள் போன்றவை. என்னென்ப என எழுத்தன்ப அப்படின்னு ஒரு திருக்குறள் வந்து வரும். சரியா? ஸோ எண்ணும் எழுத்தும். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. தமிழ் மொழியை இரட்டை வழக்கு மொழி என்று கூறியவர் யார்? தமிழ் மொழியை இரட்டை வழக்கு மொழி தொல்காப்பியர். கீழ்கண்டவற்றில் குற்றியலுகரம் அல்லாதது எது? குற்றியலுகரம் அல்லாதது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா?
ஆறு அப்படிங்கிறது குற்றியலுகரம், அதாவது நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வரும். ஓகேவா? ஏன்னா ரெண்டே ரெண்டு எழுத்து தான் வந்து இருக்குது. முதல் எழுத்து நெடில் எழுத்தாக வந்து இருக்குது. லாஸ்ட் எழுத்து இந்த குசுடுது புரு அப்படிங்கிற அந்த வார்த்தையில் ஏதோ ஒரு வார்த்தையாக வந்து வருது. அப்போ இது வந்து குற்றியலுகரம் தான், அதாவது நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வரும். குற்றியலுகரம் பொறுத்த வரைக்கும் 6 குற்றியலுகரம் வந்து இருக்குது. கயிறு அப்படிங்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம். சரியா? ஏன் அப்படின்னா லாஸ்ட்டில் குசுடுது புருவில் 6 வார்த்தையில் ஒரு வார்த்தை வந்து வந்துச்சு. லாஸ்ட்டுக்கு முந்தின வார்த்தை வந்து பார்க்கணும். லாஸ்ட்டுக்கு முந்தின வார்த்தை ஈ அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து உயிர்மெய் எழுத்து. சரியா? உயிர்மெய்யும் சேர்ந்த எழுத்து அப்படிங்கிறதுனால இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கன்று அப்படிங்கிறது, நா அப்படிங்கிறது நமக்கு மெல்லினம். சரியா? அதாவது லாஸ்ட் வார்த்தையை வந்து பார்க்கணும். லாஸ்ட் வார்த்தைக்கு முந்தின வார்த்தை வந்து என்னென்னு பார்க்கணும். முந்தின வார்த்தை மெல்லின மெய் வந்து வந்திருக்குது. ஸோ மென்தொடர் குற்றியலுகரம் வரும். இந்த அது அப்படிங்கிறது குற்றியலுகரத்தில் வந்து வராது. சரியா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அப்படிங்கிறது தான் ஆன்சர். கொல்லிப்பாவை எனும் இதழை நடத்தியவர் யார்? கொல்லிப்பாவை ராஜ மார்த்தாண்டன். சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறும் குறுக்கம் என்ன? சொல்லோட முதல்ல மட்டுமே இடம்பெற குறுக்கம் ஔகார குறுக்கம். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் என்ன? எதில் இந்த திருக்குறள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இறை மாட்சி. காவற்பெண்டு யாருடைய செவிலித்தாயாக விளங்கினார்? காவற்பெண்டு யாரோட செவிலித்தாய்? போரவை கோப்பெரு நற்கிள்ளி. ராப்பி சேதுப்பிள்ளையின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எது? முதல் நூல் தமிழ் இன்பம். ஓலை என்பதை திருமுகம் என்று சொல்வது என்ன? ஓலை அப்படிங்கிறத திருமுகம் அப்படின்னு சொல்கிறது மங்களம். அங்கவை சங்கவை ஆகியோர் யாரின் புதல்வர்கள்? அங்கவை சங்கவை யாரோட புதல்வர்கள் அப்படின்னா வள்ளல் பாரியின் புதல்வர்கள், புதல்விகள். பொதியலாயினும் இமையலாயினும் பதியெழு அறியா பழங்குடி என்று பாடியவர் யார்? சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்ற திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி என்ன? இங்கே அதுபோல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மறைந்து வந்து வரும். அதாவது தோண்ட தோண்ட மணற்பாங்கான இடத்துல தோண்ட தோண்ட நீர் வந்து பெருகும், அதுபோல் படிக்க படிக்க அறிவு வந்து ஊறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படிங்கிறது. திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? திருக்குறள் நெறியை பரப்புறதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அழகினார். அடுத்து தமிழ் சொல் திருக கேர்டசி அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க. கேர்டசி அப்படின்னா நற்பண்பு. அறநெறிச்சாரத்தை இயற்றிய முனைப்பாடியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? அறநெறிச்சாரம் இயற்றிய முனைப்பாடியார் எந்த சமயம்? சமண சமயம். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் என்று பாடியவர் யார்? காசி ஆனந்தன். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன?
சிலப்பதிகாரம். கீழ்கண்டவற்றுள் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. பார்க்கலாமா? ஆள் இலை. ஸோ ஆள் இலை தான் இது கரெக்டு. வரகு தாள் கரெக்டு. நாணல் தொகை கரெக்டு. கமுகு தலை, கமுகு கூந்தல் அப்படிங்கிறது வரும். ஸோ இதுதான் வந்து தவறு. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. திணையளவு போதா சிறுபுள்ளி நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது திருவள்ளுவரை பற்றி, திருக்குறளை பற்றி புகழ்ந்து பேசுகிற ஒரு தொகுப்பு. சரியா? அதுதான் திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் என்ன? சிலப்பதிகாரம். கீழ்கண்டவற்றில் ஆயுத எழுத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆயுத எழுத்து எப்படி சொல்லுவாங்க? முப்புள்ளின்னு சொல்லுவாங்க, முப்பாற்புள்ளின்னு சொல்லுவாங்க, தனிநிலை சொல்லுவாங்க. ஸோ இவை அனைத்தும் அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. உயிர்மை எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் வகையில் அடங்கும். உயிர்மை எழுத்துக்கள் சார்பு எழுத்து வகையில் அடங்குமா? ஆமாம், அடங்கும். ஏன்னா சார்பு எழுத்துக்கள் 10 வந்து வரும். அதில் ஃபஸ்ட்டு உயிர்மை தான். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை அப்படின்லாம் ஆரம்பிக்கும். வரி வடிவம் உயிரெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஆக்சுவலாக இது வந்து தவறு. சரியா? இங்கே ஒன்று மட்டும் சரி அப்படிங்கிறது தான் சரியான வந்து விடை. கீழ்கண்டவற்றில் தவறாக பொருந்தியுள்ளது என்ன? ஆத்திச்சூடி ஔவையார், இது சரியா? சரி. புதிய ஆத்திச்சூடி பாரதியார், சரி. அறிவியல் ஆத்திச்சூடி ஜெனரலிஸ்ட், சரி. அப்போ எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் ஆன்சர். உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவை தோற்கடித்த டீப் ப்ளூ எனும் மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் எது? எந்த நிறுவனம் அப்படின்னா IBM. எதில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் இடம்பெறும்? அளபடையில். அளபடை 2 வகைப்படும். ஒன்று உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை. அதில் உயிரளபடை 3 வகைப்படும். சரியா? மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 31. காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1976. காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் யார்? தந்தை பெரியார். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் எந்த தளத்தில் வைக்கப்பட்டுள்ளன? இரண்டாம் தளம். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அரங்கநாதன். ஸோ நூலக அறிவியலோட தந்தை, இந்த கேள்விலாம் ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பிறந்த ஊர் என்ன? ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். அவர் பிறந்த ஊர் கயத்தூர் அல்லது வன்கயத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அறுவடை திருநாளானது எந்த மாநிலத்தில் உத்தராயன் என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது? உத்தராயன் அப்படிங்கிறது குஜராத்தில்.
அடுத்து பொருள் வேறுபாடு. விலை விலை விலை. இந்த விலைங்கிறது நம்மளுக்கு தெரியும், காசு, அதாவது பொருளோட மதிப்பு. சரியா? இந்த விலை அப்படிங்கிறது விரும்பு அப்படிங்கிறது, இந்த விலை அப்படிங்கிறது உண்டாக்குதல், விளைச்சல். ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம் என்று பாடியவர் யார்? பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க. பாலோடு வந்து கூழோடு பெயரும், இது குறுந்தொகை, சரி. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு, சரி. கொள்வதும் மிகைப்படாது கொடுப்பதும் குறைபடாது, நற்றிணையும் கொடுத்துருக்காங்க, தவறு. இது வந்து பட்டினப்பாலை வந்து வரும். ஸோ ஆப்ஷன் சி அப்படின்னா தவறு. நடுவு நின்ற நன்னஞ்சினார் பட்டினப்பாலை, கரெக்ட். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய கூற்று? யாரோட கூற்று? ஔவையாரோட கூற்று. சேய்மை சுட்டு எழுத்து எது? இந்த நாலு இதில் சேய்மை சுட்டு எதுன்னு கேட்குறாங்க. ஆ. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். சரியா? சரிதான். தாராவை மாற்றி போட்டால் ராதா வந்து வரும், சரி. கவியரசு எனும் அடைமொழியால் சிறப்பிக்கப்படுகிறது, தவறு. கவியரசு அப்படிங்கிறது நம்ம கண்ணதாசனுக்கு வரும். ஸோ ஒன்று மட்டும் சரி. இந்த பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை குறிப்பிட்டார்? காந்தியடிகள் யாரை சொல்லியிருப்பா அப்படின்னா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய உவே சாமிநாதரை சொல்லியிருப்பார். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது என்ன? உரிச்சொல். யாருடைய பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுகிறது? யாரோட பாடல்கள்? தாயுமானவரோட பாடல்கள். மணிபல்லவத்தீவில் உள்ள புத்த பீடிகையை காவல் காத்த பெண் யார்? காவல் காத்த பெண் யார் அப்படின்னு கேட்டால் தீவதிலகை. சதுரம் என்பது என்ன வகை பெயர்? சதுரம் அப்படிங்கிறது பண்பு பெயர். கீழ்கண்டவற்றில் காரண சிறப்பு பெயர் என்ன? காரண சிறப்பு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா? மரம் அப்படிங்கிறது பொது பெயர். என்ன பொது பெயர்? இடுகுறி பொது பெயர். சரியா? ஏன் அப்படின்னா மரம் ஒரு ஏதாவது ஒரு பொருள் இருக்கா, ஏதாவது காரணம் இருக்கா? கிடையாது. அப்போ மரம் அப்படிங்கிறது பொதுவாக வந்து வரும். ஸோ இடுகுறி பொது பெயர். வாழை, வாழை அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர். சரியா? வளையல் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்ட்டா காரண சிறப்பு பெயர். சரியா? Answer option D. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்ற திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அவா என்ற சொல்லின் பொருள் என்ன? அவா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பேராசை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆசிய ஜோதியில் எந்த மன்னனின் யாகத்திற்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன என குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆசிய ஜோதியில் எந்த மன்னனோட யாகத்துக்காக அப்படின்னா பிம்பிசாரோட யாகத்துக்காக. தன்மை நவிற்சியணி என்று அழைக்கப்படுவது எது? தன்மை நவிற்சியணி, இயல்பு நவிற்சியணியை சொல்லுவாங்க. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? புறநானூறு.
புதிய அறம்பாட வந்த அறிஞன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன், சிந்துக்கு தந்தை, இப்படிலாம் வந்து பாரதிதாசன் சொல்லியிருப்பார். பொருளிலிருந்து தவறான ஒன்றை தேர்வு செய்க. இதில் எது தவறான ஒன்று அப்படின்னா விசும்பு. விசும்புனா வானம் வரும், ஆனால் இங்கே நிலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தவறு, மற்ற எல்லாமே சரி. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? வீரமாமுனிவர். செந்தமிழ் அந்தணர் என்று போற்றப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனார். அடுத்து பொறுத்துக. விண்ணம். விண்ணம் அப்படின்னா என்ன? சேதம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சேகரம் கூட்டம், மட்டு அளவு, கிளை உறவினர். 4 1 2 3 அப்படிங்கிறது சரியான விடை. தமிழக பழங்குடிகள் எனும் நூலை இயற்றியவர் யார்? தமிழக பழங்குடிகள் பக்தவச்சல பாரதி. எந்த பழங்குடி சமுதாயத்தினர் தங்கள் பேசும் மொழியை ஆள் அளப்பு என்று அழைக்கின்றனர்? ஆள் அளப்பு காடர்கள். வாலியர் என்பது என்ன வகையான வினைமுற்று? வாலியர் வாழ்க, அதாவது கா இய இயர் வந்தால் வியங்கோல் வினைமுற்று லாஸ்டில். சரியா? கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இத்திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி என்ன? என்ன அணி அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. நீலகேசி எத்தனை சருக்கங்களை கொண்டது? நீலகேசி 10 சருக்கங்களை கொண்டது. எழுதி வந்தான் என்பது இலக்கண குறிப்பு என்ன? எழுதி வந்தான் தெரிநிலை வினையச்சம். கற்றோர்க்கு கல்வி நலனே களநல்லால் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் என்ன? எந்த நூல் அப்படின்னா நீதிநெறி விளக்கம். அடுத்து பொறுத்துக, இது முக்கியமான ஒன்று. இயற்கை இன்பக்களம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இயற்கை இன்பக்களம் அப்படின்னா கலித்தொகை. சரியா? இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. ஸோ ஆப்ஷன் 3 அப்படிங்கிறது. இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியம் அப்படிங்கிறது 10 பாட்டு. ஸோ ஆப்ஷன் 2. இயற்கை அன்பு பெரிய புராணம் ஆப்ஷன் 1. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம் ஆப்ஷன் 4. ஸோ 3 2 1 4 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. சரியா? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இயற்கை இன்ப களம். களம் அப்படின்னா என்னது? தட்டு. தட்டில் என்ன பண்ணுவேன்? களியை வச்சு சாப்பிடுவோம். சரியா? அடுத்து வந்து இயற்கை அன்பு. அன்பானவங்க, அதாவது பெரியவங்க எப்பயுமே வந்து அன்பாக வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து கிழமை பொருள் வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது? கிழமை பொருள் வேற்றுமை ஆறாம் வேற்றுமை. பாரியினது தேர், இது என்ன வகை வேற்றுமை? அதாவது இது வந்து வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து வெளிப்படையாக வந்து வருது. ஓகேவா? வேற்றுமை தொகை கிடையாது, இது வேற்றுமை விரி. வேற்றுமை பொறுத்த வரைக்கும் முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் உருபு வந்து கிடையாது. ரெண்டாவது வேற்றுமையிலேருந்து ஏழாவது வேற்றுமை வரைக்கும் தான் உருபு வந்து இருக்குது. ஐயால்கு இன்னதுகண் அப்படிங்கிறது, அது லாஸ்ட்டு சொன்னால் இன் அதுகண். 7க்கு அப்புறம் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வேற்றுமை உருபு, ஆறாம் வேற்றுமை.
தேவாரத்தை தொகுத்தவர் யார்? தேவாரத்தை தொகுத்தது யார்? நம்பியாண்டார் நம்பி. செரா அமை என்ற சொல்லின் பொருள் என்ன? செரா அமை வெறுக்காமை. மன்னமை முழவு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? மன்னமை முழவு புறநராற்றுப்படை. மற்ற பிற என்பது எவ்வகை தொடர்? மற்ற பிற அப்படிங்கிறது இடைச்சொல் தொடர். வெறியி என்ற சொல்லின் பொருள் என்ன? வெறியி அப்படின்னா அஞ்சி. நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லி ரோவன சேரிதோறும் நுவலும் என்று இடம்பெற்றுள்ள நூல் இந்த பாடல் வரிகள் அகநானூறு. மனமகிழ்ச்சி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி என்ன? மனமகிழ்ச்சி இதை பிரிங்க, மனம் கூட்டல் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வரும். இதை சேர்க்குறப்ப என்ன ஆயிடுது? இந்த இம் அப்படிங்கிறது ஓடி போயிடுது. சரியா? இம் அப்படிங்கிறது கெட்டுருது. ஸோ கெடுதல். செயங்கொண்டார் யாருடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர்? செயங்கொண்டார் யாருக்கு? முதற் குலோத்துங்க சோழன். கீழ்கண்டவற்றில் மீராவின் நூல் அல்லாதது என்ன? ஹைக்கூ, அதாவது ஊசிகள் மூன்று மாறும் வா இந்த பக்கம் அப்படிங்கிறது மீராவோட நூல். ஹைக்கூ வந்து வராது. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் நடைபெற்றது. தவறான ஒன்று தேர்வு செய்க. இதில் வந்து தவறான ஒன்று என்னன்னு கேட்டால் நீ அல்ல அப்படிங்கிறது. இந்த மூணுமே கரெக்டு தான். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? திருமந்திரம். எக்காலக்கண்ணியை இயற்றியவர் யார்? எக்காலக்கண்ணி குணங்குடி மஸ்தான் சாஹிபு. திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் நம்மளுக்கு தெரியும், புதுமை பித்தன் சொல்லிட்டு. அவருடைய இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். தலைகள் எத்தனை வகைப்படும்? தலைகள் எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் கூறுவது என்ன? ஆண்மையின் கூர்மை அப்படின்னு சொல்லிட்டு பகைவருக்கு உதவுதலை சொல்கிறாங்க. எந்த கடவுளை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. எந்த கடவுளை? எந்த கடவுள் அப்படின்னா சிவபெருமான். ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? அயோத்திதாசரில் டாக்டர் BR Ambedkar. சரியா? அம்பேத்கர் தான் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நிறுவிருக்கிறார். சரியா? ஓகே. இதில் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால் ஒரு 100 கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த 100 கேள்விகள் அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளி பாடப்புத்தகத்தின் அடிப்படையில், இது வந்து பழைய வினாத்தாள் வந்து கிடையாது, பள்ளி பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது தான். சரியா? ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.